ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome back to our channel. இன்றைக்கி ஒரு புது vlog தான். எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விராலிமலை பக்கத்தில் இருக்க பூச்சிப்பட்டி அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு தான் போக போகிறோம். எதுக்கு அப்படின்னா தம்பிக்கு கயிறு போடுறதுக்கு புனி இருக்கிறதுனால. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நீ இருக்கும் இடம்தான் எனக்கு கோவிலையா, மனச திறந்து பேச.
கிட்டத்தட்ட ரெண்டு வாரமாக எங்கள் ஊர் பக்கத்தில் இருக்க சிப்காட் இண்டஸ்ட்ரியல் பார்க்கை ரெண்டு வாரமாக நூறு நாள் வேலைலாம் செஞ்சு ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. எதுக்கு அப்படின்னு கேட்டால் முதலமைச்சர் அவங்க வராங்க அப்படின்னு சொன்னாங்க. அவங்களும் அவங்களோட பையனும் வராங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் எதுக்கு வராங்க அப்படின்னு தெரியல. அதில் வந்து the Bharat scouts and guides அப்படின்லாம் போட்டிருந்துச்சு. கூடாரம் கூடாரமாக போட்டிருந்தாங்க. ஆனால் என்னென்னு ஒன்றுமே புரியல. போலீஸ் வந்து எத்தனை ஒரு ஆயிரம் பேர்த்துக்கு மேலே இருப்பாங்கன்னு நினைக்கிறேன் அநேகமாக. அப்புறம் முதலமைச்சர்லாம் என்ன சும்மாவா, அவங்களுக்கு பாதுகாப்பு வேணாமா? எங்கள் ஊருக்குள்ளே கேட்டதுக்கு மோடி வராங்க, அவங்க வராங்க, இவங்க வராங்கன்னு சொன்னாங்க. ஆனால் கடைசி வரைக்கும் எதுக்கு வராங்க, யார் வராங்கன்னு இப்போ வரைக்கும் தெரில. இவங்க தான் வராங்களான்னு நான் இன்றைக்கி தான் இந்த சைடு வந்து பார்த்துருக்கேன். அதுக்கப்புறம் தான் எனக்கே தெரியும் இவங்க ரெண்டு பேர் தான் வராங்க போல் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த செட்டப்லாம் பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது? ஒருவேளை நீங்கள் ஷிப்கார்ட் பக்கத்தில் இருந்து உங்களுக்கு இந்த அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் எதுக்காக பண்ணியிருக்காங்க அப்படின்னு தெரியும் அப்படின்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணிட்டு போயிருங்க. வீடியோ பார்க்குறவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நாங்களும் பார்த்து தெரிஞ்சுக்குவோம். உள்ளே வந்து யாரையுமே அலோவ் பண்ணுறதில்ல. முக்கியமானவங்க, உள்ளே வேலை பார்க்குறவங்க, உள்ளே இருக்கிறவங்க, தங்கியிருக்கிறவங்க அவங்கள மட்டும்தான் அலோவ் பண்ணுறாங்க. வெளியே ஆம்புலன்ஸ்லாம் இருக்குது. பத்தாவதுக்கு அவ்வளோ போலீஸ் பாதுகாப்பு. மற்ற நாள்லாம் அந்த ரோடை பார்த்தீங்கன்னா காற்று வாங்கிட்டு இருக்கோம். இப்போ என்னமோ ஜகஜோதியாக இருக்குது. சரி, இப்போ வந்து நம்ம அதை பற்றி பேச வேணாம். நம்ம அப்படியே அங்கேருந்து பார்த்துட்டு அப்படியே கிளம்பியாச்சு. நம்மளுக்கு தான் எங்கே போனாலும் பசி எடுக்கும்னு பார்த்தா வண்டி கூட பசி எடுத்துரும் போல். நம்ம எப்போல்லாம் வண்டியில் ஏறுறோமோ அப்போல்லாம் அதுக்கும் பசி எடுத்துருது. பெட்ரோல் காலியாயிருது. பெட்ரோல் போட சொல்லி அதுவும் அடம் பிடிக்குது. சரி அப்படின்னு சொல்லிட்டு பெட்ரோல் பங்க்கில் போய் பெட்ரோல் போட்டு அப்படியே அங்கேருந்து கிளம்புறதுக்கு தான் பெட்ரோல் பங்க்கு வந்திருக்கோம். பூச்சிப்பட்டி அப்படிங்கிற பிளேஸில் கயிறு போடுவாங்க. ஆனால் விடிய காலையிலலாம் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. அமாவாசைக்கு மட்டும் தான் கயிறு போடுவாங்க. புனி இருக்கிற குழந்தைங்களுக்கு கயிறு போடுவாங்க. நாங்கள் எப்பயுமே சீக்கிரம் போயிடுவோம். இந்த டைம் லேட்டாக போகலாம், அப்போ தான் கூட்டம் கம்மியாக இருக்கும்னு போய் பார்த்தா அப்பாடா இது என்னடா எத்தனை மணிக்குடா முடிச்சுட்டு வீட்டுக்கு போகிறதுன்னு தான் இருந்துச்சு. லைன் பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர் வரைக்கும் போக மாட்டிருக்கு. அவ்வளோ தூரம் நின்றுட்டு இருந்தாங்க எல்லாம் குழந்தைங்களோட. எனக்கு ஒரு நிமிஷம் தலையே சுற்றிருச்சு. என்னைக்கு போட்டுட்டு என்னைக்கு நம்ம வீட்டுக்கு போகிறது, போயிடலாமா பேசாமனே தோணிருச்சு. மாமா வந்து நான் லைனில் நிற்கிறேன், நீ போய் எங்கேயாவது உட்காரு, நான் லைன் பக்கத்தில் போனதும் கால் பண்ணி கூப்பிட்றேன், அதுக்கப்புறம் வந்தால் போதும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த இடத்துக்கு வெளியவே விளையாட்டு ஜாமான் கடைலாம் போட்டிருந்தாங்க. அதெல்லாம் அப்படி கொஞ்ச நேரம் நின்று பார்த்துட்டு அப்புறம் அப்படியே எங்கடா போய் உட்கார்றது, சரி லைன் எங்கே தான் போகுதுன்னு பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு லைனை பார்க்குறதுக்கு கிளம்பிட்டோம். போகுது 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 போய்கிட்டே இருக்குது லைனு, முடிஞ்ச பாடே இல்லை. காலையில் சீக்கிரம் வந்தவங்களும் அந்த லைனில் தான் நின்றுட்டு இருக்கிறாங்கன்னா பாருங்களேன். நாங்கள் வந்தது ரொம்பவே லேட் இன்னைக்கு. பூனைக்கு கயிறு போடுறதுக்கு இந்த இடம் ரொம்பவே ஃபேமஸ்ஸு. பிறந்த குழந்தைங்க எல்லாத்துக்குமே புனி இருக்குமா. புனி அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா கை காலெல்லாம் முறுக்கிட்டு நை நைன்னு அழுதுட்டு இந்த மாதிரியே இருப்பாங்க. தம்பிக்கு இதோட நாங்கள் நாலாவது டைம் வந்து கயிறு போடுறோம். இந்த மாதிரி தான் குழந்தைங்க எல்லாருமே இருப்பாங்களாம். புனி போயிருச்சு அப்படின்னா அவங்களே அதுக்கு அடுத்த டைம் வர வேணாம் அப்படின்னு சொல்லிடுவாங்க. புனி இருந்துச்சுன்னா அடுத்த மாதம் வாங்க, அதுக்கு அடுத்த மாதம் வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்புவாங்க அந்த தாத்தா. தம்பி பிறந்து ஒரு மாதத்துலேருந்து நாங்கள் வந்து கயிறு போட்டுட்டு இருக்கோம். புனி இல்லைன்னு நினச்சிட்டு போன மாதம் போடாமல் விட்டுட்டோம். நை நைன்னு அழுதுட்டு நைட்லாம் பத்து நிமிஷம் கூட தூங்க மாட்டான், எந்திரிச்சிட்டே இருப்பான். உங்களோட குழந்தை யாராவது இந்த மாதிரி நை நைன்னு அழுதுட்டு இந்த மாதிரி கை காலெல்லாம் முறுக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னா மறக்காமல் இந்த இடத்துக்கு வந்து ஒரு விசிட்டை போட்டு அப்படியே கயிறு கட்டிட்டு போங்க. கூடிய சீக்கிரத்தில் சரியாயிரும். என்னதான் டெக்னாலஜிஸ்லாம் வளர்ந்துருந்தாலும் புனி அப்படிங்கும்போது இந்த மாதிரி கயிறு போட்டால் தான் சரியாகும். அப்படி இல்லாமல் இருந்தால் இத்தனை பேர் வந்து கை குழந்தை பச்சை குழந்தைங்களெல்லாம் தூக்கிட்டு மூணு மணி நேரம் நின்று லைனில் நின்று கயிறு போட்டு போவாங்களா? நீங்களே யோசிச்சு பாருங்களேன். புனிக்கு கயிறு போடுறதுக்கு நிறைய இடம் இருக்குது. மரவனூர், பூச்சிப்பட்டி இந்த மாதிரி நிறைய இடம் இருக்குது. விராலிமலை பக்கத்தில் தான் இந்த பூச்சிப்பட்டி அப்படிங்கிற கிராமம் வந்து இருக்குது. இவங்க வந்து ரொம்ப வருஷமாக இந்த தொழில் தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கயிறு போடுறது, கயிறு திரிச்சு இந்த மாதிரி. முதல்லலாம் ஐம்பது ரூபாய், இப்போ வந்து ஒரு கயிறுக்கு நூறுரூபா வாங்கிட்டு இருக்காங்க. இங்கே வந்து கயிறு மட்டும் தான் போடுவாங்க அப்படின்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். அமாவாசை அன்னைக்கு மட்டும் கயிறு போடுவாங்க. அதாவது மாசத்துல ஒரு நாள் மட்டும்தான் கயிறு போடுவாங்க. மற்ற நாள்லாம் இந்த தாத்தா வந்து முட்டு போட்டு பார்த்து குறி சொல்லுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்பவே சூப்பராக சொல்லுவாங்களாம். நடக்கிறது எல்லாத்தையுமே சொல்லிடுவாங்க. நாங்கள் ரொம்ப நேரம் அங்கே உட்காந்து பார்த்தோம். மாமாவோட ஃப்ரெண்ட் அங்கே வந்திருந்ததுனால அந்த அக்கா பக்கத்துலேயே என்னை உட்கார வச்சுட்டு போனாங்க. ரொம்ப நேரம் உட்காந்தே இருந்ததுனால கால்லாம் இழுத்து பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. நானும் அந்த அக்கா ஒரு பிளான் போட்டு ரெண்டு தம்பியெல்லாம் கொடுத்துட்டு நம்ம போய் கொஞ்ச நேரம் வேணால் லைனில் நிற்கலாம், அவங்க ரெண்டு பேர்த்தையும் பார்த்துக்க சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். நாங்கள் வந்து புனி போகணும் அப்படிங்கிறதுனால தம்பிக்கு கயிறு போடாத இடமே இல்லை. மரவனூரில் போட்டால், உய்யக்கொண்டாமலை திருச்சி பக்கத்தில் இருக்க அங்கேயும் போய் போட்டோம். ஆனால் எதுவுமே செட் ஆகலை. ஆனால் ஒரு டைம் பூச்சிப்பட்டியில் வந்து போட்ட பிறகு தம்பி வந்து அழுகிறதுலாம் கம்மியாச்சு. நைட்டு நல்லாவே தூங்க ஆரம்பித்தான். சரி இங்கேயே போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இங்கே போட ஆரம்பித்தோம். காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் நல்லா விளையாண்டுட்டு ஜாலியாக சந்தோஷமாக சிரிச்சுட்டு அப்படி இப்படின்ட்டு இருப்பான். இந்த சாயந்தரம் ஆறு மணி ஆகுதோ இல்லையோ நை நைன்னு அழுக ஆரம்பிச்சிருவான். யாரோட குழந்தைலாம் இந்த மாதிரி பண்ணுறாங்க அப்படிங்கிறத மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணிடுங்க. குழந்தைங்க அப்படின்னாலே சேட்டை பண்ண தானே செய்யும். அதுவும் அழுகாமல் இருந்தால் பரவாயில்ல, நம்ம பார்த்துக்கலாம். அழுதுகிட்டே இருக்கும்போது நம்மளுக்கும் கஷ்டமாக இருக்குதுல்ல, எதுக்குடா இப்படி அழுகுறாங்க, காரணமே தெரியாது. காரணம் தெரிஞ்சுன்னா கூட நம்ம ஏதாவது பண்ணலாம். காரணம் தெரியாமல் அழுகிறதுனால நம்மளுக்கு கஷ்டமாக இருக்கும். யாரெல்லாம் இந்த மாதிரி கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணிடுங்க. நாங்கள் ரெண்டு பேரும் அப்படியே தம்பியை ரெண்டு பேர்த்திட்டையும் கொடுத்துட்டு டீ சாப்பிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி தான் கிளம்பிட்டோம். அந்த அக்கா ரொம்பவே ஸ்வீட்டாக என்கிட்ட பேசிகிட்டு இருந்தாங்க. நானும் அந்த அக்கா ஜாலியாக பேசிட்டு அப்படியே டைம் போயிடுச்சு. எங்களுக்கு டைம் போனதே தெரில. பாவம் லைனில் நின்று அவங்க தான் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. இடுப்புலாம் ஆல்ரெடி வலிக்குது அப்படின்னு சொல்லி மாமா சொல்லிட்டு இருந்தாங்க. பாவம் அவ்வளோ நேரம் லைனில் நின்றுட்டு இருந்தாங்க. நாங்கள் வீட்டிலேருந்து கிளம்புனது வந்து ஒம்போதரைக்கு கிளம்புனோம். ஆனால் நாங்கள் வீட்டுக்கு திரும்பி போனது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணு மணிக்கு தான் வீட்டுக்கு போனோம். அவ்வளோ லேட் ஆயிடுச்சு. அப்புறம் நாங்கள் விளையாட்டு பார்த்துட்டு இருக்கும்போது அந்த ஒரு அண்ணா வந்துட்டு இந்த தம் பாப்பாவை மட்டும் வண்டியில் ஏற்றி விட்டுருங்க, உட்காந்த பிறகு கொடுக்குறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அப்புறம் அந்த பாப்பாவே அந்த அக்கா வண்டியில் ஏறின பிறகு கொடுத்துட்டு நாங்கள் வந்து விளையாட்டு பார்த்துட்டு இருந்தோம். போன டைம் வந்தப்பவே மாமா கிட்ட தம்பிக்கு ஏதாவது வாங்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். மாமா வந்து இப்போதைக்கு எதுவுமே வேணாம், இப்போ எது இப்போ அவன் எதை வச்சு விளையாடுவான் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தாங்க. சரின்னு சொல்லி போன டைம் விட்டாச்சு. இப்போ தான் விளையாட்டு ஜாமான்லாம் கொடுத்தா நல்லாவே கையில் பிடிச்சிக்கிறான்ல, அதனால சரி இப்போ வாங்கலாம் அப்படின்னு சொல்லி மாமாவுக்கு தெரிஞ்சால் எப்படியும் வேணான்னு சொல்லுவாங்க, நாம வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று வாங்கியிருக்கேன். அது என்ன அப்படின்னு நீங்கள் கெஸ் பண்ணீங்கன்னா மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். அந்த பாப்பா பார்க்கறதுக்கு ரொம்பவே க்யூட்டாக அழகாக இருந்தாங்க. அப்படி இந்த பாப்பாவோட கொஞ்ச நேரம் பேசி கொஞ்சிட்டு அழுதாங்க. அப்புறம் கொஞ்ச நேரம் பிறகு அமைதியாயிட்டாங்க. தூக்கத்துக்கு தான் அழுவாங்க போல். முக்கால்வாசி குழந்தைங்க இங்கே வந்து தூக்கத்துக்காக தான் ரொம்ப அழுறாங்க.
எல்லாமே தொட்டிலில் போட்டு பழக்குனதுனால கையில் வச்சுருந்தா தூங்குறதுக்கு எல்லா குழந்தைங்களுமே அழுகதான் ஆரம்பிக்கிறாங்க. யாருமே கையில் தூங்க மாட்றாங்க. ஏதோ இந்த டைம் போனப்போ தம்பி கொஞ்சம் அமைதியாக எனக்கு கோஆப்ரேட் பண்ணான்னு தான் சொல்லணும். ஏன்னா எப்பயுமே வந்தால் தூக்கத்துக்காக அப்படி அழுவான். தூக்கம் வந்துச்சுன்னா அவனை கண்ட்ரோல் பண்ணுறது ரொம்பவே கஷ்டம். வண்டியில் போயிட்டு இருக்கும்போது தூக்கம் வந்துச்சுன்னா கையில் ஆட்ட சொல்லுவான், அப்போ தான் தூங்குவான். அப்படியே தூக்கம் வந்துச்சுன்னா தூங்க வேண்டியதுன்னு அது என்னன்னு தெரில, பழகுனதுனாலே இல்லை எல்லா குழந்தைங்களுமே அப்படித்தானா அப்படின்னு தெரில. தூக்கம் வந்துச்சுன்னா தொட்டில் கேட்டு அழுகிறது ஒரு பழக்கமாக வச்சுருக்காங்க. நாங்கள் அப்படியே பேசிட்டு அந்த அக்காவிட்ட அப்புறம் தம்பி அந்த பாப்பாவை கொடுத்துட்டு அப்புறம் வந்து சரி பஜ்ஜி இருந்துச்சு, பஜ்ஜி சாப்பிட்டுட்டு அப்புறம் ஒரு டீ மட்டும் குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாலு பஜ்ஜி வாங்கிட்டு ரெண்டு டீ சொல்லிட்டு அப்படி போய் உட்காந்தோம். நான் டீயும் பஜ்ஜியும் வாங்கினோ வாங்கலையோ தெரில, என் பையனுக்கு அங்கே வாசம் போயிருக்கும் போல் அழுக ஆரம்பிச்சிட்டானா. மாமா கொண்டு வந்து தம்பி அழுகுறான் அப்படின்னு சொல்லிட்டு கையிலே வச்சுட்டு ஆட்டிகிட்டே இருந்தாங்க. அப்புறம் என்னை பார்த்ததும் ரொம்ப அழ ஆரம்பிச்சிட்டா. சரி வாங்கி கையில் வச்சிருக்கலான்னு சொல்லிட்டு நான் தம்பியை வாங்கி கையில் வச்சுட்டே டீயை குடிச்சிட்டு இருந்தேன். கடவுள் வந்து நம்ம சாப்பிடும்போது கிள்ளி விடுமா, நம்மளுக்கு சாப்பாடு முக்கியமாக குழந்த முக்கியமா அப்படின்னு பார்க்கறதுக்காக. அப்படிலாம் இல்லை அப்படின்னு நினச்சேன். ஆனால் இப்போ தான் தெரியுது, நம்ம எப்போல்லாம் சாப்பிட்றதுக்கு உட்காடுறோமோ அப்போல்லாம் அப்போல்லாம் கரெக்டாக அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. நாங்கள் அப்படியே டீ பஜ்ஜியெல்லாம் உட்காந்து சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லி உட்காந்து சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் உட்காந்து பேசிகிட்டு இருந்தோம். இதுக்கு முன்னால் நம்ம சேனலில் ஏகப்பட்ட வீடியோஸ் போட்டிருக்கோம், பார்க்கல அப்படின்னா மறக்காமல் சேனலை விசிட் பண்ணி பாருங்கள். இப்போ தான் நீங்கள் என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் தொடர்ந்து போடுற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். அடுத்தடுத்த வீடியோஸ் போடுறதுக்கு எனக்கும் கொஞ்சம் மோட்டிவேஷனலாக இருக்கும். டீ பஜ்ஜிலாம் சாப்பிட்டுட்டு உட்காந்துருந்தோம் கொஞ்ச நேரம் பேசிட்டு அப்புறம் மாமா வந்து கால் பண்ணாங்க, இந்த இன்னும் பத்து பேர் தான் இருக்காங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் நாங்களும் கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு இப்போ கரெக்டாக இருக்கும் நடந்தோம்னா அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் நடக்க ஆரம்பிச்சிட்டோம். பூச்சிப்பட்டிக்கு நீங்கள் வந்தீங்க அப்படின்னா நீங்கள் ட்ரை பண்ண வேண்டிய இன்னொரு விஷயம் என்னன்னா, இங்கே வந்து கழுதைப்பால் வந்து விற்றுட்ருப்பாங்க. குழந்தைங்களுக்கு செரிமானம் ஆகாத பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா சீக்கிரம் செரிமானம் ஆகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கழுதைப்பால் வந்து ஒரு சங்கு ஊற்றி விட்டீங்க, ஒரு சங்கு வந்து நூறுரூபா, ஒரு சங்கு ஊற்றி விட்டீங்க அப்படின்னா சீக்கிரமாகவே சரி செரிமானம் ஆயிரும். செரிமானம் ஆகிறது மட்டும் இல்லாமல் குழந்தைங்களுக்கு வந்து பசி எடுக்கும். நெக்ஸ்ட் டைம் நீங்கள் வந்து போக போகிறீங்க அப்படின்னா மறக்காமல் கழுதைப்பால் வந்து ட்ரை பண்ணுங்கள். பேபி மட்டும் தான் குடிக்கணும் அப்படின்னு இல்லை, மதர் கூட குடிக்கலாம், ரொம்பவே நல்லதும் கூட. நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.